ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள்னு எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல செவ்வாய் என கிரகங்கள் சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சக்திசாலியாக நீங்க விளங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உங்களது அபரிமிதமான சக்தி காரணமாக நிறைய காரியங்கள் நீங்க வந்து ஈடுபட முடியும். மேலும் நிறைய வெற்றிகளை பெற்று பாராட்டுகளையும் பெற முடியுங்க. குறிப்பாக உங்க காரியங்களை வேகமாக முடிப்பதற்கான முயற்சிகளை தாராளமாக இன்னைக்கு நீங்க இயல்பாகவே செய்வீங்க. இந்த தினம் உத்தியோக பணிகள் அதன் மூலமாக உங்களுக்கு உங்க காரியங்களை சீக்கிரமாக முடிக்க முடியும். உங்களுக்கு நிறைய ஓய்வு நேரம் உருவாக்கவும் உங்களுக்கான பணிகளை தரத்துடன் முடித்து நல்ல பாராட்டுகளை பெறுவதற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு சக்தி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு குதூகலமாக அமையும். நல்ல கலகலப்பான சூழ்நிலை உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க தோற்றப்பொழிவுல எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாமோ இன்னைக்கு தாராளமாக நீங்க பண்ணிக்கலாம். நல்ல மாற்றங்கள் உங்க தோற்றப்பொழிவுல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. உங்க நண்பர்கள் கூட பழகும்போது நீங்க கொஞ்சம் நீங்க கடினமாக நடந்து கொள்ளக்கூடாது, அனுசரித்து போறது முக்கியம். கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா அனுசரித்து போனீங்க அப்படின்னா உங்க நண்பர்களுடனான உறவு வந்து சிறப்பாக வலுப்பெறும். புதிதாக ஆடைகள், ஆபரண சேர்க்கை எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பெருமைமிக்க தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மனதிற்கு சந்தோஷமும் கூடும், பொருட்சேர்க்கை ஏற்படும். எதிர்பாராத நல்ல உதவிகள் கிடைக்கும். அந்த உதவிகள் மூலமாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஏன்னா வியாபார ரீதியாக மிகப்பெரிய உதவிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறது.
கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் இத்தனை நாள் கைகூடாமல் இருந்ததுன்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அரசு தொடர்பான பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே உங்களுக்கு இழுபறிகள் எல்லாமே மறைந்துவிடும். அதனால கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்க செய்ய ஆரம்பிக்க உடனே உங்களுக்கு வந்து அந்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய வெகுமதிகள் கிடைக்கும். உங்க திறமைகளை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வேலைப்பாடெல்லாம் நீங்க சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாள். உங்க வேலைகளில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் உங்களுக்கு எரிச்சல் இருந்தாலும் அதெல்லாம் கண்டிப்பாக தீர்ந்து விடுங்க. ஏன்னா உங்க வேலைகளின் தரம் வந்து சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்க வேலைகளில் அதிகமாக வேலைகளை நீங்க முடித்து நல்ல ஒரு நற்பெயரும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய அம்மா அல்லது அப்பா மூலமாக உங்களுக்கு சில ஆலோசனைகள் கிடைக்குங்க. சேமிப்பு எப்படி உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றத உங்களது பெற்றோர்கள் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய தருணங்கள் இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. நீங்கள் அவருடைய பெற்றோருடைய அறிவுறுத்தலை வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அப்போதான் உங்களுக்கு எதிர்காலத்துல சிரமங்களை நீங்க சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நீங்க பெட்டராக யூஸ் பண்ணிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள். நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க சொந்த பந்தங்கள் மற்றும் உங்க நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத வகையில சில பரிசுகள், அன்பளிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தம் கூடுங்க. இன்றைய தினம் திருமணம் செய்ய போகக்கூடிய நபர்கள், நீங்க யாரை வந்து திருமணம் செய்ய போறீங்களோ அந்த நபர்களை சந்தித்து உற்சாகமாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய ஃபியான்சியை சந்திக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கூடும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இனிமையான பொழுதை நீங்கள் கண்டிப்பாக கழிக்க முடியும். உங்களது மனக்குறந்த காதலுடன் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெருக்கிக் கொள்ளவும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளவும் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு அவகாசம் கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அளவுக்கு அதிகமான ஒரு நல்ல ஒரு நெருக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்க காதல் வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சுவையான உங்களது அனுபவங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். நல்ல சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்கு நிறைய வந்து சேரும் நண்பர்களே. திருமணம் செய்ய போகக்கூடிய நபர்கள் வந்து உங்க ஃபியான்சி கூட அதிகமான நேரத்தை செலவிடணும்னு நீங்க ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்காமல் போகலாங்க. அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. இந்த தினம் திருமணம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மாலை பொழுதை இன்பமாக கழிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக மாற்றுவதற்கான பிளானை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஏற்கனவே நடந்த சில சுவையான நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு இன்னும் குதூகலத்தை ஏற்படுத்தி தரும். அது உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய உங்க பிரச்சனைகள், நாட்பட்ட பிரச்சனைகள் கூட உங்களுக்கு இருந்து வந்திருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள்ல நீங்க தீரக்கூடிய வகையில சில நல்ல அறிவுபூர்வமான மனிதரை நீங்க சந்திப்பீங்க. அவர் மூலமாக உங்களோட பிரச்சனைகள் வந்து நாட்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய வெற்றிகளை பெற முடியும். இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூமி அல்லது நிலம் ஏதாவது விற்கணும் அப்படின்னா இன்னைக்கு தாராளமாக நீங்க விற்கலாங்க. நல்ல லாபகரமாக அது அமையும். கரெக்டான நேரத்துல நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபகரமாகவே அமையுங்க. தனவரவு திருப்தியாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுங்க. கலகலப்பான ஒரு நாளாகவும் அமைகிறது. நல்ல ஒரு பொலிவு உங்க தோற்றத்துல ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பாராட்டுகள், பரிசுகள் நிறைந்த நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில ரொம்ப சுறுசுறுப்பான நல்ல சூழல் உங்களுக்கு அமையுங்க. ஒற்றுமையாக கலகலப்பாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நாள். உங்க தோற்றத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களாக அமையுங்க. ஏன்னா நிறைய பேரை நீங்க இம்ப்ரெஸ் பண்ண முடியும். அற்புதமான ஒரு நாள், கலகலப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. புதிதாக உங்களால் வந்து புத்தம் புது ஆடைகளை வாங்க முடியும். மேலும் தங்க நகைகள் போன்ற ஆபரணங்களையும் வாங்க முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அட்ஜ அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். பொருட்சேர்க்கை மகிழ்ச்சி தரும். அனுசரித்து போங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்குங்க. உங்க நண்பர்கள் மத்தியிலும் உங்க உறவினர்கள் மத்தியிலும் சில வெகுமதிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க அலுவலக பணிகளை வேகமாக செய்து முடிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள், அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு முடிக்கலாம். அதில் இருக்கக்கூடிய இழுபறிகள் மறையும். வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. பாராட்டுகள் கூடக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.